அதுல ஒரு பலன் சுகர் புண்ணு இருக்கு இல்லையா, புண்ணே ஆறாது அப்படின்னு சொல்லிட்டு கட்டை விரல கட் பண்ணி எடுத்துருவான். முழங்காலுக்கு மேல ஏறிக்கிட்டு போயிட்டு இருக்கு என்று சொல்வான். ஆனால் ஆனால் அந்த இளநீ வச்சு பேசி செய்து அந்த புண்ணை அந்த அற்புதமான ஒரு அற்புதமான மருந்தை கண்டுபிடித்திருக்கிறார். ஜனாதிபதி அவருக்கு வந்து ஜனாதிபதி அவருக்கு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஏதோ வருகின்ற பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றிகளை செய்ய வேண்டும். நம்முடைய தொகுதி சிவகங்கை பாராளுமன்ற தொகுதி நம்முடைய வேட்பாளர் மதிப்புக்கு மரியாதைக்கு தாமரை தாமரை நம்முடைய வெற்றி வேட்பாளர் தேவநாதன் வெற்றி சின்னம் தாமரை தாமரை தாமரை. நம்முடைய வெற்றி வேட்பாளர் தேவநாதன் ஜி அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றிகளை செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்போடு கேட்டுக்கொண்டு நம்முடைய அன்போடு கேட்டுக்கொண்டு நம்முடைய வெற்றி வேட்பாளர் தேவநாதன் ஜி அவர்கள் உங்களிடத்திலே உரையாற்ற இருக்கிறார்கள். மறந்து விட வேண்டாம், மறந்து நிறந்து விட வேண்டாம். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் தாமரை தாமரை.
ஆனால் இன்னும் நேரம் வந்து எங்களுக்கு ஒரு நாள் தான் இருக்கு. நாளை மாலை ஐந்து மணியுடன் பிரச்சாரம் ஓய்வடைகிறது. இந்த பிரச்சாரம் இந்த தேசத்தின் பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல். ப சிதம்பரத்தின் மகன் கார்த்திக் சிதம்பரம் அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த பகுதியில் வந்தார். இப்போது வந்து கொண்டிருக்கிறார். ஆனா இங்க வந்தாரா? இங்க வந்தாரா? வரல, வரலையா? அப்புறம் அவருக்கு யாரு ஓட்டு கேட்கிறாங்க?
திமுக காரங்க கேட்கறாங்க.
திமுக காரங்க கேட்கிறாங்க. திமுக நண்பர்களே, எதற்காக கார்த்தி சிதம்பரத்துக்கு நீங்க வாக்கு கேட்கிறீர்கள்? கூட்டணி தர்மம் இருக்கட்டும் ஒரு புறம், ஒரு மனசாட்சி வேண்டாமா? தொகுதிக்கு நன்றி சொல்லக்கூட வரவில்லை, தொகுதி பக்கம் எட்டி கூட பார்க்கவில்லை. குறைந்தபட்சம் வாக்குகள் வாங்கி கொடுத்த உங்களுக்காவது நன்றி சொன்னாரா? அதுவும் இல்லை. உங்களை மதிக்க கூட இல்லை. உங்களை மட்டும் இல்லை, உங்க தலைவர்களையும் அவர்கள் மதிக்கவில்லை. அன்புக்குரிய வாக்காளர் பெருமக்களே, ஏழு முறை சிதம்பரத்துக்கு இந்த தொகுதியில் வாக்களித்துள்ளோம். ஒரு முறை கார்த்திக் சிதம்பரத்துக்கு வாக்களித்துள்ளோம். ஆனால் இந்த தொகுதியின் நிலைமை என்ன கொஞ்சம் யோசித்து பாருங்க. இங்க இருக்கிற கிராமங்கள்ல எத்தனை சதவீதம் மக்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள்? அக்கா, உங்க கிராமத்துல வெளிநாட்டில் இருக்காங்களா? இருக்காங்களா?
மொத்தம் எழுபது பர்சன்ட் வெளிநாட்டுல இருக்காங்க.
ஓ, இங்க எழுபது பர்சன்ட்
எழுபது பர்சன்ட் வெளிநாடு தான்.
இங்க எதுக்காக வெளிநாட்டுக்கு போறாங்க?
உழைக்கிறதுக்கு.
எதுக்கு வெளிநாட்டுக்கு போறாங்க? வாழ்வாதாரம், வேலை வாய்ப்பு இல்லை, ஓட்டு போடுறோம், வேலை வாய்ப்பு இல்லை. ஆனா நம்ம மீண்டும் மீண்டும் சிதம்பரத்துக்கு ஓட்டு போடுறோம். அது ஏன்னா அது ரகசியம் என்னன்னா, சிதம்பரம் நேரம் வரமாட்டார், கார்த்திக் நேரம் வரமாட்டார்.
கருடன் மேல வட்டம் விடுறாரு.
கருடன் மேல வட்டம் விடுறாரு.
அண்ணா பத்தி சொல்லுங்க. சிதம்பரம் நேரம் வரமாட்டாரு, கார்த்திகை நேரம் வரமாட்டாரு. அண்ணா திமுக மோடி போட்டு வருவாங்க ஒரு நாள், அடுத்த முறை திமுக மோடி போட்டு வருவாங்க. இந்த அண்ணா திமுக காரங்களுக்கும் திமுக காரங்களுக்கும் கொஞ்சம் கூட ரோஷமே இல்லையா? ஏதாவது சரி கட்சியில் இருக்கீங்கப்பா, நோ ப்ராப்ளம், உங்க கட்சி, உங்க தலைவர், உங்க கொள்கை. ஆனால் கூட்டணி தர்மத்தினால இவ்வளவு அடிமைத்தனமாக இருக்கிறது. ஏழு முறை வாங்கி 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 வாக்களித்தீர்கள். அவரும் பெரிய பெரிய அமைச்சர்லாம் இருந்தார். அவரும் சாதாரண ஆள் இல்லை, பெரிய அமைச்சரா இருந்தார், நிதி அமைச்சரா இருந்தார், உள்துறை அமைச்சரா இருந்தாரு, இந்த நாட்டோட பெரிய பிரதமருக்கே பெரிய ஆலோசனை இருந்தாரு. ஆனாலும் ஒரு தொழிற்சாலை கூட இங்க அவர் கொண்டு வரல. அவர் இந்த தொகுதிக்கு மட்டும் துரோகம் செய்தார், இந்த தேசத்துக்கே துரோகம் செஞ்சிருக்கார். மிகப்பெரிய தேச துரோகி அவர். ஆனாலும் நம்ம விடாம அந்த முகமூடியை நம்பி இந்த முறை திமுக முகமூடியோட வர்றாரு. வாக்காளர் பெருமக்களை தெளிவாக இருங்கள். ஐநூறு ரூபாய் அல்ல, உங்களுடைய வாக்கு என்பது உங்களுடைய தொகுதியின் வளர்ச்சிக்கான வாக்கு. உங்களுடைய வாக்கு என்பது உங்களுடைய இளைஞர்கள், உங்களுடைய மாணவர்கள், உங்களுடைய குழந்தைகள் எதிர்காலத்தை நிர்மாணி தீர்மானிக்கக்கூடிய வாக்கு. இந்த வாக்கில் தான் அடுத்த இளைஞர்கள், குழந்தைகளின் எதிர்காலம் இருக்கிறது. அதை பார்த்து வாக்களியுங்கள். இந்த முறை தாமரைக்கு வாக்களியுங்கள் அன்புக்குரிய தோழர்களே. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு தொழிற்சாலை கொண்டு வந்து பத்தாயிரத்துக்கு குறைவில்லாமல் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை நாங்கள் நரேந்திர மோடி ஐயாவுடன் கொண்டு வருகிறோம். இந்த பகுதியில் மிகப்பெரிய விளையாட்டு மைதானத்தை கொண்டு வருகிறோம். ஏன் விளையாட்டு மைதானம் என்றால், இங்கே இருக்கின்ற நம்முடைய மாணவர்களுக்கு, குறிப்பாக சிவகங்கை மாணவர்களுக்கு, சிவகங்கை பாராளுமன்ற தொகுதி மாணவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. காரணம், எட்டாம் கிளாஸ் வரை படிக்கின்ற மாணவர்களுக்கு பிடி வாத்தியார் இல்லை. பிடி வாத்தியார் இல்லை. இதை கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கடந்த நாற்பது வருஷமாக செய்ய முடியவில்லை. பிடி வாத்தியார் இல்லைன்னா அந்த குழந்தை எப்படி விளையாட்டு போட்டியில் கலந்துக்கும்? அப்படின்னா சிவகங்கை தொகுதியில் இருக்கின்ற குழந்தைகள் மட்டும் விளையாட்டு போட்டியில் இடமில்லை. மற்ற தொகுதியிலெல்லாம் மாணவர்கள் அண்டர் தேர்ட்டின்னு சொல்லக்கூடிய பதிமூணு வயது கீழே போட்டி இருக்கு. மாவட்ட அளவில், மாநில அளவில், மத்திய அளவில், தேச அளவில், உலக அளவில் போட்டி. உலக அளவில் கூட குழந்தைங்க போட்டியில் இருக்காங்க. அது எதுக்குன்னாக்கா போட்டி கிடையாது, அது அந்த குழந்தையின் எதிர்காலம். அந்த குழந்தை பெரிய பெரிய மெடல்லாம் வாங்கிச்சுனாக்கா பெரிய ஆளா வருவாங்க.
வேலை வாய்ப்பு ஈஸியா கிடைக்கும். அரசாங்கத்துல விளையாட்டுக்கு என்று இடஒதுக்கீடு இருக்கிறது. அந்த இடஒதுக்கீடு எல்லாம் இங்கே சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் மறுக்கப்பட்டுள்ளது. அந்த இடஒதுக்கீட்டை வென்றெடுக்கவும் இங்கே இருக்கின்ற மாணவர்களுக்கு விளையாட்டு அரங்கத்தை மிகப்பெரிய அளவில் ஐயா பிரதமர் நரேந்திர மோடி கூறி கொண்டு வரவும் வாக்களியுங்கள் தாமரைக்கு. இங்க தொழிற்சாலை ஒண்ணு கூட கிடையாது. ஆனா எல்லா கிராமங்களிலும் சாராய கடை இருக்கு. வாக்களிக்க. உங்க பிரச்சனை இப்ப இந்த ஆலங்குடி திருமயம் தொகுதி இருக்குல்ல, என்ன சிவகங்கை பாராளுமன்றம் இருக்கிறது. எது பாராளுமன்றத்துல ரெண்டு தொகுதி இருக்கு. நாளைக்கு இந்த தொகுதியில ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நானு புதுக்கோட்டை கலெக்டர் தான் சந்திக்கணும். புரியுதா? அப்ப புதுக்கோட்டை மாவட்டத்தை தான் பேசுவோம். இப்ப தொகுதியோட பேர் என்னது? உங்க வீட்டுல வந்து அழகா உங்க அம்மா குட்டின்னு கூடுவாங்க, குட்டியை பாவம் கூடுவாங்க. ஆனா ஸ்கூல்ல என்ன கூடுவாங்க? உங்க பேர் என்ன? வினோத். வினோத் தான் கூப்பிடுவாங்க. நீ போய் வாத்தியார்கிட்ட என்ன குட்டின்னு கூப்பிடுன்னு சொன்னீங்கன்னா எப்படி சரி இருக்காதோ? இந்த தொகுதிக்கு பேரு அரசாங்கம் வச்சு சிவகங்கை பாராளுமன்றம். புரியுதா? கவலைப்படாதீர்கள். இந்த முறை
புதுக்கோட்டை பாராளுமன்றம் வேண்டும்.
பாராளுமன்றமாக மாற்றப்பட வேண்டும்.
புதுக்கோட்டை சமஸ்தானம் மிகப்பெரிய சமஸ்தானம்.
அதை விட்டு கொடுக்க
அத்தனை சமஸ்தானத்தையும் கலாச்சாரத்தையும் சீரழிப்பது காங்கிரஸ். ராமர் கோயில் கட்டினது யாரு? ராமர் கோயில் கட்டினது மோடி. கொண்டு வந்தது யாரு?
வரிசையா இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும் மட்டும்.
பாரி வெட்டியை கொண்டு வர போவது யாரு? மோடி. மிகப்பெரிய சதி இருக்கிறது, அரசியல் இருக்கு, சதி இருக்கிறது. இந்த நாட்டின் கலாச்சாரத்தை சீரழிக்க வேண்டும், இந்த நாட்டின் அடையாளத்தை முழுதும் ஒழிக்க வேண்டும். அதுதான் காங்கிரஸோட வேலை. அவங்க தேடி கண்டுபிடிச்சு ஒரு வேலை வைக்க வந்திருக்காங்க பாத்தீங்களா? நான் வாசல் எல்லா கூட்டத்திலையும் கேட்கிறேன், அண்ணா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெண்மணி இந்தியால இல்லையா? இந்திய நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி இல்லையா? அவர் என்ன பண்ணாரு? அவர் உள்துறை அமைச்சராக இருக்கும்போது நம்முடைய பொருளாதார நகரம் பாம்பேல பாகிஸ்தான் தீவிரவாதி உள்ளே புகுந்து நம்முடைய இந்தியர்களை சுட்டுக் கொன்றார். அன்றைக்கு தேசம் தலை குனிந்தது. அன்றைக்கு உலக இந்தியா இருக்கிறது. ஆனால் சிவகங்கை மாவட்டம் ஏதோ ஒதுக்கப்பட்ட சிவகங்கை பாராளுமன்றம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
ஒவ்வொரு தொகுதிக்கும் சிவகங்கை பாராளுமன்றம் என்றால் அன்பு தம்பி வினோத் அவர்களே, திருமயம், ஆலங்குடி, சிவகங்கை, திருப்பத்தூர், காரைக்குடி, மானாமதுரை ஆறு சட்டமன்றத்திலும் ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலை கொண்டு வருவோம். அதே நேரத்தில் பக்கத்தில் இருக்கின்ற திருவரங்குளம், அதுவும் ஆலங்குடி தான் இல்லையா? இந்த தொகுதியில் மிகப்பெரிய விவசாய பண்ணை தெரியுமா? திருவரங்குளத்தில் பெரிய விவசாய பண்ணை இருக்கு தெரியுமா? அது எவ்வளவு பெரிய விவசாய பண்ணை தெரியுமா? ஆசியாவிலே மிகப்பெரிய, இந்தியாவில் மட்டும் இல்ல, ஆசியாவிலே மிகப்பெரிய பண்ணை. அந்த பண்ணையில் ஒரு மத்திய பல்கலைக்கழகத்தை கொண்டு வருவதற்கு நாங்கள் ஐயா நரேந்திர மோடியிடம் கோரிக்கை வைக்கிறோம். அதன் மூலம் பல ஆயிரம் மாணவர்களுக்கு கல்வி அறிவு ஏற்படும், பல ஆயிரம் வேலை வாய்ப்பு ஏற்படும். இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் மீண்டும் மீண்டும் ஒரே குடும்பத்துக்கு வாய்ப்பு அளிக்காமல், சிதம்பரம் குடும்பத்துக்கு மட்டும் வாய்ப்பு அளிக்காமல், மோடியின் குடும்பத்துக்கு வாய்ப்பு அளிக்கும். மோடியின் குடும்பம் இருந்தாலும் காரணம் சொல்லல. நூத்தி முப்பது கோடி மக்களை கொண்டது மோடியின் குடும்பம். மோடியின் குடும்பத்துக்கு வாக்களிப்போம், தாமரைக்கு வாக்களிப்போம், தொழிற்சாலை கொண்டு வருவோம், வேலையில்லா திண்டாட்டத்தை நீக்குவோம், தாமரைக்கு வாக்களிப்போம். சகோதரிகளே, சாராய கடையை இழுத்து போடுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த். நூறு நாள் வேலை திட்டத்தில் நானூறு ரூபாய் கொடுப்பதை அறிவித்திருக்கிறார். அந்த வேலை திட்டம் இப்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது தேர்தல் காரணமாக. தேர்தல் நேரத்தில் கொடுக்கக்கூடாது. தேர்தல் முடிந்தவுடன் ஜூன் மாதத்திலிருந்து எல்லோருக்கும் நூறு நாள் வேலை திட்டம் கிடைக்கல, கார்டு கிடைக்கல அப்படின்னா நிச்சயமா எங்கிட்ட சொல்லுங்க, நான் நானூறு ரூபாய் போட்டிருக்காரு. நானூறு ரூபாய் பெரிய பணம் இல்லை. எனக்கு நம்பிக்கை இருக்கு, தாம் இங்க ஜெயிக்கும், ஐயா நரேந்திர மோடி பிரதமர் அவர்கள் இந்த இடத்துல மிகப்பெரிய சுற்றுலா தலம் வரும், தொழிற்சாலை வரும். வரும் பொழுது எங்க அக்கா தங்கச்சிலாம் நானூறு ரூபாய்க்கு போக மாட்டாங்க, டெய்லி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறது தான் என்னுடைய குறிக்கோள். அதனால பாரத பிரதமர் தற்சமயத்திற்கு நானூறு ரூபாய், அது மிகப்பெரிய வரவேற்பை கொண்டது. இது ஏன் சொன்னாக்கா, நம்ம சிதம்பரம் நிறுத்திட்டாரு அப்படின்னு தெரிந்தப்போ நேரா டெல்லி சென்று அவரே தேர்தல் அறிக்கையில் அறிவித்திருக்கிறார், நானூறு ரூபாய் ஏற்றிருக்கிறார். ஏதாவது சந்தேகம் இருக்கா?
யார் பாரு எடுத்துக்கிட்டு இருக்கேன்பா, இந்த வரேன்பா, விஷுவல் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அண்ணே, பேசாம இருக்கணே.
லா படிங்க, லா படிங்க. அப்பா அம்மா லா படிங்க, யோசிச்சு பாருங்க.
அப்படியே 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 வாங்க, அப்படியே வாங்க. அப்படியே பக்கத்துல இருந்தா அப்படியே சென்டர் அடிக்க வச்சு ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க. பக்கத்துல இருந்தா பக்கத்துல.
அப்புறம் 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 நமக்கு.